Hello viewers, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியினுடைய நாட்களிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரிய கிரகணமும் ஏற்படுகிறது. ஸோ இந்த ஒரு ரெண்டு நிகழ்வுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில், அதுவும் அமாவாசை ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாளானது அமைஞ்சிருக்குங்க. இந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரகங்களினுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா சாதகமான பலன்களானது கிடைக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க போகின்றதா, கடந்த சில காலங்களாக சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்பட்ட அந்த ஒரு பிரச்சனைகள் மீண்டும் இந்த ஒரு காலகட்டத்தில் நிகழப்போகிறதா, இந்த கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு ஏதாவது புதுவிதமான அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறது குறித்து தான் இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க சிம்மராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில இருந்து மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி ஆகின்றார். அமாவாசை தினத்தில் இந்த ஒரு நிகழ்வு நடக்கிறது. இதே நாளில் இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணமும் வந்து பார்த்திங்கன்னா நடக்க இருக்குதுங்க. சூரிய கிரகணம் சனி பெயர்ச்சி என்றாலே அந்த நிகழ்வுகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இரு நிகழ்வுகளும் ஒரே நாளில் நடக்க இருக்குதுங்க. ஜோதிடத்தில் கிரகணம் சனி பெயர்ச்சி என்றாலே பல விதிகள் விளைவுகள் ஏற்படுத்தக்கூடியன. இந்த சூரிய கிரகணமானது இந்திய நேரப்படி பகல் இரண்டு இருபது மணிக்கு சூரிய கிரகணமானது தொடங்கி மாலை ஆறு பதிமூணு மணி வரை வந்து பார்த்திங்கன்னா சூரிய கிரகணங்களானது நிகழ இருக்கிறது. இந்த ஒரு நிகழ்வானது இந்தியாவில் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா பகல் பொழுதில் ஏற்படுவதனால இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. சிம்மராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் தைரியத்துடன் செயல்பட்டால் ஏமாற்றங்களானது உங்களுக்கு நீங்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டங்கள் இது. சமூகத்திலும் குடும்பமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய புகழ் கௌரவங்களானது அதிகரிக்கும். சூழலை உணர்ந்து நீங்கள் செயல்படவும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கின்றார். அவரோடு ராகுவும் இணைந்திருப்பதனால நிதானத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு காட்டம் காலகட்டங்கள் இது. லாபாதிபதி புதனுடன் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் இணைந்திருப்பதனால உங்களுக்கு பொருளாதாரங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிறைவுகளானது ஏற்படுங்க. ஆனாலுமே மன அமைதிகளானது உங்களுக்கு குறையும்.
நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்ய இயலாது. கண்டக சனியினுடைய ஆதிக்கங்கள் இருப்பதனால ஆரோக்கியத்தில் அதிக அக்கறையானது தேவை. மூட்டு வலி, முழங்கால் வலி என்று ஏதேனும் ஒரு தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கும். அதேபோல் இந்த காலகட்டத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் வந்து இருக்கிறாரு. இதனுடைய விளைவாக உங்களுக்கு வருமானங்கள் பற்றாக்குறையை ஏற்படுத்தலாங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழலானது உருவாகும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையினால பிரச்சனைகளும் ஏற்படலாம். இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளானது உங்களுக்கு தாமதப்படும். பிள்ளைகளினுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியில் இடையூறுகளானது ஏற்படலாம். பிறருக்கு வாங்கி கொடுத்த தொகையாலும் பிரச்சனைகளானது வரும் என்பதனால எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லதுங்க. அதேபோல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய இந்த நேரங்கள் மிக அற்புதமான நேரமாகும். அதாவது கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து வர இருக்கிறாரு. இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிக அற்புதமான நேரம் அப்படின்னே சொல்லப்படுது. பணம் பல வழிகளிலும் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டங்களாக காணப்படுங்க. பாசமிக்க நண்பர்கள் நேசக்கரம் நீட்டுவார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் செய்யக்கூடிய முயற்சியில் ஆர்வத்தை காட்டுவர். அதற்காக வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களினுடைய ஒத்துழைப்பானது இப்பொழுது கிடைக்கும். சொத்துக்களால் ஆதாயங்களும் உண்டுங்க. பொது வாழ்வில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு மேலிடத்தில் நல்ல பெயர்களானது இப்பொழுது கிடைக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்களானது வந்து சேரும். கற்ற கல்விக்கேற்ற வேலைகள் கிடைக்கவில்லை என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது அதுவும் கிடைக்குங்க. கடமையை சரிவர செய்து அலுவலகத்தில் உள்ளவர்களிடம் பாராட்டும் பெறுவீர். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் எளிதில் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் அதை விரிவு செய்யக்கூடிய முயற்சியில் ஆர்வத்தை காட்டுவார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பாராட்டும் புகழும் கூடுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களானது வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோரினுடைய ஒத்துழைப்பானது கிடைக்குங்க. பெண்கள் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டும். வருமானங்கள் போதுமானதாக இருக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தில் பொறுமையுடன் இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இது. அரசாங்க காரியங்கள் இழுபறியாகி முடியும். அதேபோல் தந்தையுடன் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் பொறுமையை வந்து பார்த்தீங்கன்னா கடைபிடிக்குங்க. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சகோதரர்களால் சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழியில் வந்து பார்த்தீங்கன்னா சில சங்கடங்களானது ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகளானது ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகள் மூலமாகவே மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளானது கிடைக்குங்க. சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள கோயில்களை வந்து பார்த்திங்கன்னா தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது உண்டாகும். திடீர் செலவுகளால் கையிருப்பும் கரையும். சிலர் கடன் வாங்கக்கூடிய சூழலானது நேரிடுங்க. காலகட்டத்தினுடைய முற்பகுதியில் சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படக்கூடும். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது உண்டாகுங்க.
நண்பர்களால் காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா அனுகூலங்களானது உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா எடுக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்கவும். இரவு நேர பயணங்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்கணுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையை சற்று பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியம். சிலருக்கு ஷேர் மூலமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. உத்தியோகத்தில் வேலை சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் என்றாலுமே சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பால் மிக சிறப்பாக வந்து செய்து அதிகாரிகளினுடைய பாராட்டுகளை வந்து பார்த்திங்கன்னா பெறுவீர்கள். சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற பலன்களானது கிடைக்குங்க. தொழில் வியாபாரங்களானது இப்பொழுது சிறப்பாகவே வந்து நடைபெறும். எதிர்பார்த்ததை விடவும் பணவரவுகளானது கூடுதலாகவே வந்து கிடைக்கும். ஆனால் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைப்பதில் தடைகளும் தாமதங்களுமே ஏற்படும். காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்த கடினமான சூழ்நிலையில் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். உயர்ந்த பதவிகள் உங்களை தேடி வரும். சமுதாயத்தில் உயர்ந்தோரினுடைய நட்பும் ஆதரவும் கிடைக்கும். குடும்பத்தில் உற்சாகங்கள் கரைபுரளக்கூடிய அளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. மேலும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை விரிவுபடுத்த பெரிய அளவில் கடன் வாங்குவீர்கள். அதே நேரம் அனைத்து விவரங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா நன்றாக புரிந்து கொண்ட பிறகே ஆவணங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கையெழுத்திடவும். மன அழுத்தங்கள் குறைந்து தெளிவாக சிந்திக்கக்கூடிய காலங்கள் இது என்பதனால் உங்களுடைய உள்ளம் தெளிவான வழியிலேயே இட்டு செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். தொழில் செய்பவர்கள் நல்ல பொருளாதார வளத்தை வந்து பார்த்திங்கன்னா காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிரமங்களானது மறையும். கூட்டாளிகளிடம் ஒற்றுமையானது உண்டாகுங்க. வங்கி கடன்கள் சிக்கலின்றி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய முயற்சியில் சுறுசுறுப்பானது உண்டாகும். உத்தியோகஸ்தாரர்களுக்கு வேலை பளுவானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க தொடங்கும். உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் தடைகளானது ஏற்படாது. சக ஊழியர்கள் உங்களிடம் பொறாமை கொள்ளலாம். எடுத்த காரியங்களில் சில சந்தர்ப்பங்களில் காலதாமதங்களும் உண்டாகலாம். அரசியல்வாதிகளினுடைய பதவிகளுக்கு நெருங்கிய நண்பர்கள் மூலமாகவே சில இடையூறுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. அதனால் எவரிடமும் மனம் திறந்து பேச வேண்டாம். மற்றபடி தொண்டர்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பதனால உற்சாகம் அடைவீர்கள். உங்களுடைய செயல்களை நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா செய்வீர்கள். பணவரவானது நன்றாகவே வந்து இருக்கும். மேலும் கலைத்துறையினர்களுக்கு சுமாரான வாய்ப்புகளையே வந்து பார்த்திங்கன்னா பெறுவீர்கள். ரசிகர்களினுடைய ஆதரவும் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. புகழை தக்க வைத்துக்கொள்ள சிறிய முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். பெண்மணிகள் குழந்தைகளால் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷம் அடைவார்கள். கணவருடனான ஒற்றுமைகளானது நன்றாகவே வந்து இருக்குங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை குடும்பத்தினர் புகழ்வார்கள். புத்தாடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீர். அதேபோல் மாணவ மணிகள் கல்வியில் மிகுந்த ஈடுபாடு வந்து பார்த்திங்கன்னா காட்டுவீர். பெற்றோர்களினுடைய ஆதரவும் தொடர்ந்து நல்ல விதமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளி விளையாட்டுகளில் ஈடுபட்டு வெற்றியும் அடைவீர். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசியில் உள்ள மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்றார் உறவினர்களிடையே கருத்து வேறுபாடுகளானது இப்பொழுது அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது குறையும். உடல் ஆரோக்கியத்தில் உண்டாகக்கூடிய பாதிப்புகளால் மருத்துவ செலவுகளும் ஏற்படும்.
பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகளானது இப்பொழுது தாமதப்படுங்க. தேவையற்ற பயணங்களாலும் அலைச்சல்களானது உங்களுக்கு இது இருக்கும். பண வரவில் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடிகளானது ஏற்படும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் நிறைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியதாக காணப்படும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்திலுமே எதிர்நீச்சல் போட்டே முன்னேற வேண்டியதாக இருக்குங்க. குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலைகளானது ஏற்படும். திருமண சுப முயற்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா தாமத நிலைகளானது உண்டாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.